சென்னை மாநில கல்லூரியில் கட்டப்பட்டுள்ள விடுதி கட்டடங்களை முதலமைச்சர் MK STALIN திறந்து வைத்துள்ளார். 21.60 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள சிறப்பு மாணவர் விடுதியை முதலமைச்சர் MK STALIN திறந்து வைத்துள்ளார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, விவரங்கள்.
உயர்கல்வித்துறை சார்பில் சென்னை மாநில கல்லூரி வளாகத்தில் 21 கோடியே 60 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு மாணவர் மற்றும் மாணவியர் விடுதிகளுக்கான கட்டிடங்களை தற்பொழுது முதலமைச்சர் MK STALIN திறந்து வைத்து வருகிறார். அந்த நேரலை காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். குறிப்பாக கடந்த 22ஆம் ஆண்டு நடைபெற்ற மாநில கல்லூரியின் பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்ட முதலமைச்சர் MK STALIN மாணவர் மாணவியருக்கான சிறப்பு மாணவருக்கான விடுதி என்பது கட்டப்படும் என்று அறிவித்திருந்தார். அந்த அறிவிப்பின் அடிப்படையில் 21 கோடியே 60 லட்சம் மதிப்பீட்டில் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கென பிரத்யேக மாநில விடுதி மாநில கல்லூரி விடுதி வளாகத்தில் முதலமைச்சர் அந்த கட்டிடத்தை திறந்து வைத்து வருகிறார். மொத்தமாக மாநில கல்லூரியில் 350 மாற்றுத்திறனாளி மாணவ மாணவிகள் படித்து வருகிறார்கள். பெரும்பாலும் வெளியூரிலிருந்து வந்து படிக்கக்கூடிய மாணவர்கள் என்பதால் அவர்களுக்கு ஏதுவாக 210 பேர் தங்கும் வசதியுடன் கூடிய மாணவ மாணவிகளுக்கென விடுதிகள் என்பது கட்டப்பட்டிருக்கிறது. மொத்தமாக 32 மாணவிகளுக்கான விடுதியும் அதே போல 38 மாணவர்களுக்கான அறைகளும் இந்த விடுதியில் இருக்கிறது. 210 பேர் தங்கும் வசதிகள் கொண்ட மாணவி விடுதி என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. அதில் பிரத்யேகமாக அறைகள், எளிதாக கையாளக்கூடிய கழிவறைகள், லிப்ட் வசதிகள் மற்றும் சிறப்பு நடைமேடை உள்ளிட்டவைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக சிறப்பு மாணவர்களுக்கு என்பதற்காக இந்த கட்டிடம் என்பது குறிப்பாக 64,455 சதுரடி பரப்பளவில் 210 மாணவர்கள் தங்கும் வசதியுடன் இந்த கட்டிடம் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. சிறப்பு மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு என்று தொட்டுணரக்கூடிய தரை அமைப்பு, பிரத்யேக அட்டாசிடம், அதே போல மின் தூக்கி மற்றும் சாய்தள வசதியுடன் கூடிய படிகள், அறைகளில் அவசர அழைப்பு மணி, அனைத்து சுவர்களிலும் கைப்பிடி வசதி உள்ளிட்டவைகள் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கான பிரத்யேகமாக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு அறையிலும் அவசர அழைப்பு மணி என்பது பொருத்தப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு அறைகளுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று 0.30 மில்லிமீட்டர் முதல் 1.20 மில்லிமீட்டர் இடையே சிறப்பு வகை அலாரம் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு அறையின் அனைத்து ஜன்னல்கள் பக்கவாட்டிலும் திறக்கக்கூடிய கொசுவலை பொருத்தப்பட்டிருக்கிறது. அனைத்து அறைகளிலும் ஸ்மார்ட் லைட் அமைக்கப்பட்டிருக்கிறது. பல்வேறு வசதிகளுடன் கூடிய மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு என்று பிரத்யேகமாக இந்த கட்டிடம் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. இதனை முதலமைச்சர் MK STALIN தற்பொழுது திறந்து வைத்து மாற்றுத்திறனாளி மாணவர்களுடன் முதலமைச்சர் MK STALIN உரையாற்ற இருக்கிறார். குறிப்பாக அவர்களுக்கென்று தனியாக இந்த கட்டிடம் என்பது அமைக்கப்பட்டிருக்கிறது. அவர்களுக்கென்று போதுமான வசதிகள் அனைத்தும் தயார் நிலையில் இருக்கிறதா என்பது தொடர்பாக மாற்றுத்திறனாளி மாணவர்களிடையே முதலமைச்சர் MK STALIN உரையாற்றி அவர்களுக்கு தேவைப்படும் வசதிகள் அனைத்தையும் தயாராக வைத்திருக்கும்படியும் அறிவுறுத்தல் விடுக்கப்பட இருப்பதாகவும் தெரிவித்திருக்கிறார்கள்.
சென்னை மாநில கல்லூரி வளாகத்தில் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்காக கட்டப்பட்டுள்ள 21 கோடியே 60 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான சிறப்பு மாணவர் விடுதியை முதலமைச்சர் MK STALIN திறந்து வைத்துள்ளார். இந்த நிகழ்வு குறித்தும் விடுதியின் சிறப்பம்சங்கள் குறித்தும் விரிவான தகவல்களை வழங்கியமைக்கு நன்றி செலீனா.